வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பசன் பாருங்க. நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. காட்பாடி மட்டும் தாங்க நம்ம ஆஃபீஸுக்கு. நிறைய வண்டி கொடுத்துருங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒரு சின்ன ஷாப் வீடியோ மாதிரி அப்டேட் பண்ணுறோம். என்ன வண்டி வேணுமோ வரதுக்கு முன்னாடி கால் பண்ணிட்டாங்க. நம்ம கொடுக்குற வண்டிலாம் தரமாக தெளிவாக கொடுத்துட்டு இருக்கோம். தாராளமாக நேரில் வந்து செக் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி உங்கள் மெக்கானிக் கையோட கூட்டு செக் பண்ணி எடுத்துக்கலாம். தரமான வண்டி தான் கொடுப்போம். வண்டி சரியில்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டோம். அந்த ஆயில் அடிக்கிற வண்டி, புகை அடிக்கிற வண்டி, பிக்கப் இல்லாத வண்டி, சேஸ் போன வண்டி, இந்த மாதிரி வண்டியெல்லாம் கொடுக்க மாட்டோம். வண்டியில் என்ன சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் இந்த அந்த கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்லி கொடுப்போம். அது பாருங்க, ரெண்டு டீட்டெயில் சொல்லி பாருங்க. டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனருங்க. A C, power steering, power window, central lock, mirror adjustment முதல் கொண்டு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. வண்டி பாருங்க, நல்ல குவாலிட்டியாக தரமாக இருக்குங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலாகாசல் வண்டி கோட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒன்று அறுபத்தஞ்சு ஒன்று எழுபதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஒன்று ஐம்பது ஃபிக்ஸடாக கொடுத்துடலாங்க. அந்த வண்டி ஃபிக்ஸட் ப்ரைஸாக ஒன்று ஐம்பது கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க, வண்டியினுடைய தரம் பாருங்க, வண்டி குவாலிட்டியாக இருக்குது. A C, power steering, power full option வண்டிங்க. Power window type, L X variant. வண்டி தரமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினோராம் மாதம் வண்டி தான், பதினேழு கிட்ட எடுத்திருக்காங்க. டீசல் வண்டி தாங்க. டாடா இண்டிகா வண்டி குவாலிட்டி தரமாக இருக்கு பாருங்க. ஒன்று ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரும். நேரில் வந்து பாருங்க. இந்த ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் வந்துருங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர். இது இந்த டீட்டெயில் வந்ததுமே அப்டேட் பண்ணுறோம். விஎக்ஸ்ஐங்க, ஏர் பேக்கோட வந்துடும். இந்த டீட்டெயில் வந்ததுமே அப்டேட் பண்ணுறோம். வண்டி தரமாக இருக்குது. இந்த வண்டி நைட்டு டீட்டெயில் வந்துடும். நாளைக்கு தனியாக இந்த வண்டி வீடியோ போடுறோம். எந்த வண்டி வேணுமோ வரும்போது கால் பண்ணிட்டாங்க. அடுத்து பாருங்க, மாருதி ஓம்னிங்க. மாருதி ஓம்னி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு ரெண்டு ஓனர். வண்டி தரமாக இருங்க. லெதர் ஷீட் கவர் இருக்குது. ரெண்டு நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. வண்டி ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. வண்டி தரமாக இருங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க. டிஎன் ஐம்பத்தி ஐம்பத்தொன்பது. வண்டி குவாலிட்டி பாருங்க, தரமாக இருங்க. லெதர் ஷீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. வண்டி தரமாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. கஸ்டமர் ஒன் செவன்ட்டி ஃபைவ் கேட்குறாரு. அது பிக்சர் கிடையாது. நேரில் வந்து பாருங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி பேசி பண்ணி கொடுக்குறோம். வண்டி தரமான வண்டி தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். நேரில் வந்து பாருங்க. மாருதி ஓம்னி ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு ரெண்டு ஓனர், பியூர் பெட்ரோலுங்க. டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பத்தாம் மாதம் வண்டி, ரெண்டு owner, A C, power steering, power window, central எல்லாமே வந்துடும். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாரு. ஒரு ஒன்று ஐம்பது பண்ணி தரங்க. நேரில் வந்து பாருங்க. அடுத்த வண்டி பாருங்க, Maruti Swift Dzire. Maruti Swift Dzire diesel வண்டிங்க. A C, power steering, power window. வண்டி பாருங்க, வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ். வண்டி தரமாக இருக்குங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. லெதர் ஷீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. வண்டி தரமாக இருக்குங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் நீங்கள் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. சிங்கிள் ஓனருங்க. அதுவும் சிங்கிள் ஓனரில் அப்டேட் ஆயிருக்கு. கஸ்டமர் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணினா வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க, தரமாக இருக்குங்க. இன்ஜின்லேருந்து எல்லாமே, ஏசிலேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ், எஃப்சி லைவ் எல்லாமே தெளிவாக இருக்கு வண்டிங்க. அந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஒரு லோ பட்ஜெட்லாம் போட்டிருக்கோம். மூணு இருபத்தஞ்சு போட்டிருக்கோம். அது பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம்.
மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் தாராளமாக நீங்கள் தற்கான செக் பண்ணிட்டு வரலாம். மாருதி ஸ்விஃப்ட் எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து வச்சுன்னு மூணு ரூபா மூணாயிரம் ரூபா கேட்குறாங்க. நம்ம பதினொன்று ஸ்விஃப்ட் டிசைர் கொடுக்குறாங்க. அதுவும் டீசல் வண்டி கொடுக்குறோம். விடிஐ வேரியண்ட்டுங்க. வண்டி தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பாருங்கள், மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் பெட்ரோல் வண்டிங்க. இது ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மூணு ஓனர், அறுபத்தி ஓராயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. சில்வர் கலர், அறுபத்தி ஓராயிரம் தாங்க ஓடி இருக்குது. ஓனர் மட்டும் தான் மைனஸ். மற்றபடி வண்டி குவாலிட்டி பாருங்கள், தரமாக இருக்குது. மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. ஒரு மூணு ஐம்பது பண்ணி தரல. நேரில் வந்து பாருங்கள். வண்டி தரமான வண்டிங்க. அந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பெட்ரோல் வண்டி, விஎக்ஸ்ஐங்க அது. வண்டி தரமாக இருக்குது பாருங்கள். நேரில் வந்து பாருங்கள். ரெண்டு டிசைர் வண்டி குவாலிட்டியாக இருங்க. எல்லா வண்டியுமே தரமாக இருக்கும். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு தொடர்ந்து பாலா சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நிறைய கஸ்டமர் சப்போர்ட் பண்ணுறீங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த ஆல்ட்டோ வந்ததுமே புக் வந்ததுமே வீடியோ பண்ணுறாங்க. டீட்டெயில் வந்துடும். நைட்டு காலைல பண்ணுறோம். அடுத்து பாருங்கள், ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி எட்டுக்கு ரெண்டு owner, A C power steering power window வந்துடும். வண்டி தரமாக இருக்குங்க. இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் கஸ்டமரே பண்ணி கொடுத்துறாரு. ஒன்று ஐம்பது கேட்குறாருங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரலாம். தரமான வண்டி தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். பாலா கார்ஸை பொறுத்தவரை எப்பவுமே என்ன இருக்காது சொல்லி தான் கொடுப்போம். இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, இது கஸ்டமரே எடுத்து கொடுத்துறாரு. இல்லை இருக்கிற கண்டிஷனால ஒன்று முப்பது இந்த வண்டி வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். கஸ்டமர் எடுத்துற மாதிரி இருந்தால் ஒன்று ஐம்பது வருங்க. அதே ஏன்னா ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். நேரில் வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி எட்டுக்கு ரெண்டு ஓனர், பியூர் பெட்ரோல் வண்டிங்க. அடுத்து பாருங்கள், Hyundai i ten. Hyundai i ten ரெண்டாயிரத்தி பத்து லாஸ்ட்டு பதினொன்று ரிஜிஸ்டர், ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜினுங்க. வண்டி தரமாக இருக்குது. சில்வர் கலரு, கப் ஒன் பாயிண்ட் டூங்க. எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்குங்க. ரெண்டுமே லைவில் இருக்குது. வண்டி தரமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. ஒரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் முடிச்சு கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்கள். அடுத்த வண்டி பாருங்கள், ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி எட்டுங்க. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு ரெண்டு owner, A C power steering power window சென்ட்ரலாக வந்துடும். இந்த வண்டி ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின் தாங்க. ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் வண்டி பாருங்க, தரமாக இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. வண்டி தரமாக இருக்குது. தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. வண்டி குவாலிட்டி பாருங்கள். கஸ்டமர் ஒன்று எழுபத்தஞ்சு கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு ஒன்று அறுபத்தஞ்சு ஒன்று அறுபது ஃபிக்ஸடாக அந்த வண்டி கொடுத்துடலாம். ஹுண்டாய் ஐ டென் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஹுண்டாய் ஐ டென்னும் வண்டி தரமாக இருக்குங்க. எல்லா வண்டியும் தரமாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். பாலா கார்ஸில் குறைஞ்ச விலையெல்லாம் கோட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த ஒரு இண்டிகா பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் தாங்க வரும். நாலு new brand tyre, F C live, insurance மட்டும் கிடையாது. ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்கள். டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனர். அடுத்து பாருங்கள், டாடா மான்சா. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் தான் வரும். பவர் விண்டோ வராது. குவாட்ரா ஜெட் தான் வண்டி. இந்த குவாலிட்டி பாருங்கள், தரமாக இருங்க. டென்ட் கிராச்சஸ் அது மாதிரி எதுவும் கிடையாது. குவாட்ரா ஜெட் தான், டீசல் வண்டிங்க. கஸ்டமர் ரெண்டு ஐம்பது ரெண்டு நாற்பதுலாம் சொல்லிட்டு இருக்காருங்க. நேரில் வாங்க, ஒரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா இந்த வண்டி முடிச்சு கொடுக்குறேன். வண்டி தரமாக இருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டாடா மான்சா.
அடுத்து பாருங்கள், ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு owner, A C, power steering, power window சென்டரில் வந்துடும். வண்டி தரமான வண்டியாக ஒரு லோ மைலேஜ் ஓடி இருக்குது. செல்லர்களை ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனர் ஹுண்டாய் சாண்ட்ரோ ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வந்து பாருங்கள். என்னென்ன வண்டி இருக்குது ஒரு சின்ன வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுறாங்க. தொடர்ந்து பாலா சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே தரமாக இருங்க. வண்டி எல்லாமே பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். நியூ அப்டேட்டில் நிறைய வண்டிங்க வர வேண்டியது இருக்குது. என்னென்ன வண்டி வருமோ எல்லாமே தனித்தனியாக வீடியோ பண்ணுறோம். நிறைய வண்டிங்க வருதுங்க. அடுத்த வாரத்தில் எல்லா வண்டியும் வீடியோ தனித்தனியாக என்னென்ன வண்டி வருதோ எல்லாமே பண்ணுறோம். இந்த ஆல் ரைடர் மிஸ் பண்ணிடாதீங்க. இது நாளைக்கு காலைல வந்ததுங்க தனியாக வீடியோ பண்ணுறோம். இண்டிகா செம்ம குவாலிட்டியாக இருங்க. எந்த வண்டியும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லா வண்டியுமே பாருங்கள், தரமாக இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ பாருலாம் இருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றிங்க.